தன் மூத்திர பையையும் கையில் சுமந்து களமாடிய போராளி தந்தை பெரியார் அவர்களுக்கும், குழந்தைக்கு பால் வாங்க வைத்திருந்த காசை கொண்டு போய் குழந்தைக்கு பால் வாங்க வைத்திருந்த காசை கொண்டு போய் பேனா மை வாங்கி உழைக்கும் வர்க்கத்தின் விடுதலைக்காக மூலதனம் என்ற ஒரு மகத்தான நூலை தந்த மாமேதை கார்ல் மார்க்சுக்கும் என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை முதலில் செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தோழர் ராஜா அவர்கள் எவருமே செய்ய முடியாததை செய்யக்கூடியவர். இதை நான் மிகைப்படுத்தலுக்காக சொல்லவில்லை. அவரை பார்த்தவர்களுக்கு, அவரோடு பழகியவர்களுக்கு அது புரியும். பெண்ணியம் தொடர்பாக, பெண்களுடைய விடுதலை தொடர்பாக, பெண்களை இந்த சமூகம் எப்படி அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கி வைத்திருக்கிறது என்பதை பரப்புரை செய்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். சமூக ஊடகங்களில் எழுதுவார்கள், நூல்களாக எழுதி வெளியிடுவார்கள், கட்டுரைகள் எழுதுவார்கள், ஆவணப்படம் எழுதுவார்கள். ஆனால் நான் அறிந்த வரையில் பெண்களை இந்த சமூகம் எப்படி இழிவுபடுத்துகிறது, அந்த பார்வை மாற வேண்டும் என்பதற்காக தான் அணிந்து கொண்டிருக்கிற உடைகளில் பெண்களுக்கு ஆதரவாக அல்லது பெண்ணிய கருத்துக்களை படமாக வரைந்து எனக்கு தெரிந்து இந்திய அளவில் ஏன் உலக அளவில் கூட அப்படி ஒருவர் வலம் வருவாரா என்று தெரியாது. ஆனால் அப்படி பெண்ணியத்தை தொடர்ந்து பரப்புரை செய்து வருகிற ஒருவராகத்தான் தோழர் ராஜா அவர்களை நான் பார்க்கிறேன். இந்த மண்ணை பொறுத்தவரை சமூக முரண்கள் தான் ஒரு சமூகத்தையே இயக்கும் என்கிறார் காரல் மார்க்ஸ். எப்பொழுதுமே மாற்று கருத்து இருக்கிற போதுதான் தத்துவங்கள் பிறக்கிறது. அனைவரும் ஒரே கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் இங்கே தத்துவம் பேசுகிறவர்களுக்கு வேலை இல்லை, கருத்தியல் பேசுகிறவர்களுக்கு வேலை இல்லை. அனைவரும் ஒரே கருத்தை ஏற்றுக்கொண்டு நாம் அமைதியாக இருக்கிறோம். ஆனால் இந்த மண்ணில் எப்பொழுதுமே இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. சாதி அமைப்பு முறையை ஆதரிப்பவர்கள் உண்டு, எதிர்ப்பவர்கள் உண்டு. பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது சரிதான் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு, இல்லை அது தவறு என்று வாதிடுபவர்கள் உண்டு. அதே போலதான் வர்க்க வேதம் சரி என்று சொல்லுபவர்கள் உண்டு, வர்க்க வேதம் கூடாது என்று சொல்லுபவர்கள் உண்டு.
இந்த மண்ணை தொடர்ந்து ஒரு சமூக அடக்குமுறையின் கீழ் ஒரு பார்ப்பனிய சிந்தனையோடு பிறப்பின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையில், பாலின் அடிப்படையில் மனிதர்களை பிரித்து வைத்து அந்த தத்துவம் சரி என்று சொல்லுவது சனாதனம். சனாதனம் சரி என்று சொல்லுபவர்கள் வாதாடுபவர்கள் இந்த மண்ணில் உண்டு. சனாதனத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிற ஜனநாயகவாதிகள் உண்டு. இந்த மேடையில் இருக்கிற, ஏன் இங்கு திரண்டிருக்கிற நாம் சனாதனத்தை இருக்கிற ஜனநாயகவாதிகள் என்றுதான் நான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பார்வையில் பார்க்கிற போது தோழர் ராஜா அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற சொற்கள் செய்து தருபவள் என்கிற இந்த நூல் உள்ளபடியே ஒரு சமூக நீதியை பேசுகிற, சமத்துவத்தை பேசுகிற, ஜனநாயகத்தை பேசுகிற ஒரு நூலாக அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த நூலில் அவர் பல்வேறு செய்திகளை தொகுத்திருக்கிறார், பல்வேறு செய்திகளை எழுதியிருக்கிறார், தன்னுடைய சொந்த அனுபவத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். மிக முக்கியமான ஒன்றாக நான் பார்த்தது சபரிமலைக்கு போவோம் வாருங்கள் என்கிற தலைப்பில் பெண்கள் ஏன் சபரிமலைக்கு செல்லக்கூடாது அல்லது பெண்கள் சபரிமலைக்கு செல்வதற்கு எது தடையாக இருக்கிறது என்பதை அவர் தன்னுடைய கருத்துக்களை அதில் பதிவு செய்திருக்கிறார். சபரிமலையில் பெண் கொசு உண்டு, சபரிமலையில் பெண் பேபி உண்டு, சபரிமலையில் பெண் வண்டுகள் உண்டு, சபரிமலையில் பெண் குரங்குகள் உண்டு. ஆனால் அந்த சபரிமலை ஏன் ஒரு பெண் செல்லக்கூடாது என்று அந்த கட்டுரையினுடைய தொடக்கத்தில் அவர் ஒரு கேள்வி எழுப்பி அதற்கு அவர் பிறகும் சொல்கிறார். அவர் சபரிமலை எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை அவர் விளக்குகிறார். அந்த நூலை படிக்கிற போது உங்களுக்கு தெரியும். இந்த செய்தியை படிக்கிற போது ஒரு வழக்கறிஞராக என்னுடைய நினைவுக்கு வந்தது, பெண்கள் சபரிமலைக்கு செல்லலாம் என்று உச்சநீதிமன்றம் 2018 ஒரு தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பை 5 பேர் கொண்ட நீதிபதிகள் வழங்கினார். அதை 4 ஆண் நீதிபதிகள் பெண்கள் சபரிமலைக்கு செல்லலாம் என்று சொன்னார். ஆனால் ஒரே ஒரு நீதிபதி மட்டும் பெண்களை அனுமதிக்க கூடாது என்று சொன்னார். அதை நாம் டிசென்டிங் ஆர்டர் என்கிறோம், சட்ட ரீதியாக முரண்பட்ட தீர்ப்பு என்று பொருள். ஆனால் அப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கியவர் ஒரு பெண், இந்து மல்ஹோத்ரா என்ற ஒரு நீதிபதி பெண்கள் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், இது போன்ற மத விவகாரங்களில் நீதிமன்றம் அது முற்போக்கானதா அல்லது லாஜிக் ஆனதா என்பதை பற்றியெல்லாம் யோசிக்கக்கூடாது, அதில் நாம் தலையிடக்கூடாது என்று சொல்கிறார். இன்னொரு பார்வை என்ன சொல்கிறார் என்றால், தீண்டாமை என்பது சாதி அடிப்படையில் தான் அளவீடு செய்ய வேண்டுமே தவிர ஆண் பெண் இவர்களை வைத்து நாம் ஒரு ஜெண்டர் பேஸ்ட் அன்டச்சபிலிட்டி என்பது இந்தியாவில் கிடையாது என்று சொல்கிறார். இதை சொல்லுகிறவர் ஒரு பெண் நீதிபதி. அந்த நீதிபதியினுடைய வரலாறை தெரிந்தால் நமக்கு வியப்பாக இருக்கும். இந்தியாவில் இருக்கிற மரபு, இந்தியாவில் இருக்கிற பழக்க வழக்கம், இந்தியாவில் இருக்கிற சட்ட விதி என்னவென்றால், ஒருவர் உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்க வேண்டும் என்றால் உயர் நீதிமன்றத்தில் அல்லது மாவட்ட அளவில் 10 ஆண்டு காலம் அவர் வழக்கறிஞராக பணியாற்றி இருக்க வேண்டும். இந்திய வரலாற்றிலேயே உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இல்லாமல் நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இந்த பெண் வழக்கறிஞர். அவர்தான் இன்றைக்கு இந்து மல்ஹோத்ரா என்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி. அவர் கொடுத்த தீர்ப்பு தான் சபரிமலைக்கு பெண்கள் செல்லக்கூடாது என்று அவர் கொடுத்த தீர்ப்பு. இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், எப்படிப்பட்ட தத்துவங்களை உள்வாங்கியவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். இவர் வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பு எனக்கு 1931ஆம் ஆண்டு இந்த மண்ணில் நம்மை தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் எழுப்பிய ஒரு கேள்வியை நினைவுபடுகிறது. பொதுவாக சொல்லுவார்கள், அம்பேத்கர் அவர்கள் ஒரு ப்ரோ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்று சொல்வார். அவர் எப்பொழுதுமே ஆங்கிலேயர்களை ஆதரித்தவர் என்று அவரை சரியாக படிக்காதவர்கள், புரிந்து கொள்ளாதவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், இந்த மண்ணில் தொடர்கிற அடக்குமுறைகளுக்கு, இந்த மண்ணில் தொடர்கிற ஒடுக்குமுறைகளுக்கு, இந்த மண்ணில் சாதியின் பெயராலும் பெண்களுக்கு எதிராகவும் நடக்கிற அத்துணை வன்கொடுமைகளுக்கும் இங்கிலாந்து தான் காரணம், பிரிட்டிஷர்கள் தான் காரணம். 1857ஆம் ஆண்டு குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷன், விக்டோரியா ராணியுடைய பிரகடனம் என்று ஒன்றை அறிவிப்பு செய்தார். நாங்கள் இந்த மண்ணை பிடித்து விட்டோம், இந்த மண்ணை ஆளப் போகிறோம், இந்த மண்ணை நாங்கள் தான் ஆட்சி செய்ய போகிறோம் என்று சொல்லுகிற அந்த இங்கிலாந்துடைய பேரரசினுடைய பிரகடனம் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கிறது, எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய சமூக பழக்க வழக்க மத நம்பிக்கைகளில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று 1857இல் அவர் அந்த அரசினுடைய பிரகடனத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மிக கடுமையாக 1931இல். ஆனால் அந்த விக்டோரியா ராணியினுடைய பிரகடனம் வேண்டும் என்று 2018இல் ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்தியா எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இங்கே எந்த தத்துவத்துக்கு யார் எதிராக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பெண்ணியம் என்பது பெண்களுக்கான ஆதரவு நிலை அல்லது பெண்களை ஆதரவு எடுப்பது, பெண்களுக்காக ஆதரவு நிலை எடுப்பது அல்ல. இந்த நீதிபதி வழங்கிய உத்தரவு பெண்களுக்கு ஆதரவான உத்தரவா, பெண்களுக்கு எதிரான உத்தரவா? இங்கே நான் ஒரு வெளிப்படையாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் கூட ஒரு தலித் முதல்வர் என்கிற அந்த பார்வை அல்லது அந்த முழக்கம் முன்வைக்கப்படுகிறது. முழுமையாக சனாதனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு தலித் முதல்வராவதை விட ஒரு தலித் குடியில் பிறக்காத ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரை, தந்தை பெரியாரை, காரல் மார்க்ஸை ஏற்றுக்கொள்கிற ஒருவர் முதல்வரானால் அதுதான் இந்த மண்ணுக்கு பாதுகாப்பு என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பின் அடிப்படையில், பாலின் அடிப்படையில் நாம் பேசுகிற பெண்ணியமாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் பேசுகிற தலித்தியமாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் பேசுகிற எந்த வர்க்க வேத எதிர்ப்பு அரசியலானாலும் சரி, அது குறியீடுகளோடு முடிந்து போகக்கூடாது. அதற்கு பின்னால் ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாட்டை நாம் புரிந்து கொள்கிற போதுதான் நம்மால் இந்த மண்ணில் அனைத்தையும் வென்றெடுக்க முடியும் என்று சொல்லி அன்பு தோழர் ராஜா அவர்கள் எழுதியிருக்கிற இந்த சொற்களை செய்து தருபவர்கள் என்கிற ஒரு நூல் ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் பிறந்திருக்கிற ஒரு நூல். ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் இந்த நூலை தந்திருக்கிறார். அம்பேத்கரியத்தை பார்க்க முடிகிறது, பெரியாரியத்தை பார்க்க முடிகிறது, மார்க்சியத்தை பார்க்க முடிகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், என் தாய்க்கு பிறகு இந்த நூலை நான் எழுதுவதற்கு எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நூலில் இந்த எளியவனை பற்றியும் சில செய்திகளை எழுதியிருக்கிறார். அவருக்கு என்றும் நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் இந்த நூலை விலை கொடுத்து வாங்குவதுதான் அவரை நாம் அங்கீகரிப்பதற்கு சமம், அவரை ஏற்றுக்கொள்வதற்கு சமம் என்று சொல்லி தோழருக்கு என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.